வணக்கம், நான் பிரபு, மத்திய அரசு நலத்திட்ட பிரிவோட மாவட்ட செயலாளர், கோவை தெற்கு மாவட்டம். நம்ம மத்திய அரசு நல நலத்திட்ட பிரிவுல வந்து மக்களுக்கான திட்டங்கள் என்னென்ன வகுத்துள்ளது மத- நமது மத்திய அரசு அப்படிங்கறத கொண்டு சேர்க்கிறதா எங்களோட முக்கிய நோக்கமா இருக்குது. நம்ம தமிழகத்துல பாத்தீங்கன்னா திராவிட அரசு வந்து தப்பான பிம்பத்தை உருவாக்கி மத்திய அரசு எதுவுமே பண்ணல அப்படிங்கிற ஒரு பிம்பத்தை நம்மளோட ஏழை மக்கள்கிட்ட கொண்டு போயிட்டு இருக்காங்க. ஆனா அது உண்மை இல்ல. இது நம்ம தமிழ் இந்தியாவுல மட்டும் பாத்தீங்கன்னா பல திட்டங்களை வகுத்து உண்மையிலே ஏழை மக்கள் வந்து ஏழை மக்களுக்கு நமது மத்திய அரசு உதவிக்கிட்டு இருக்குது. இப்ப இந்த முதல் காணொலியில நம்ம என்ன என்ன பார்க்க போறோம்னா உஜ்வாலா யோஜனா அப்படிங்கிற ஒரு திட்டத்தை பத்தி பார்க்க போறோம். என்னன்னா இலவச கேஸ் கனெக்ஷன். இந்த இலவச கேஸ் கனெக்ஷன் யாருக்கு கொடுக்குறாங்கன்னா உண்மையிலேயே கஷ்டப்படக்கூடிய ஏழை ஏழை எளிய பெண்களுக்கு கொடுக்குறாங்க. இப்போ WHO என்ன சொல்லுது பாத்தீங்கன்னா, ஒவ்வொரு ஏழை குடும்பத்தில் உள்ள பெண்களும் வந்து சமைக்கும் போது நுகர்கின்ற புகையானது நானூறு சிகரெட் குடிப்பதற்கு சமமானது அப்படின்னு WHO அப்படியே வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் சொல்றாங்க. சோ இதெல்லாம் கருத்தில் கொண்டு நம்ம மத்திய அரசு வந்து உண்மையிலே நம்ம உதவணும் அப்படிங்கிற நோக்கத்துல இந்த திட்டத்தை அறிமுக அறிமுகப்படுத்துறாங்க. முதல் ஃபேஸ்ல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட எட்டு கோடி பேரை ரீச் பண்ணோம் அப்படிங்கிறத நம்ம வந்து இங்கிறாங்க. இது எப்போ இந்த திட்டம் ஆரம்பிக்கப்பட்டதுன்னா ரெண்டாயிரத்தி பதினாறுல மே மாசம் ஒன்னாம் தேதி வந்து உத்தரப்பிரதேசத்துல முதல் முதலா வந்து தொடங்கப்பட்டது. ஆஹ் அதை தொடர்ந்து குஜராத்திலும் பீகார்லயும் பல இடங்கள்ல தொடங்கப்பட்டது மற்றும் இந்தியா முழுவதும் இது வந்து பரவி செயல்படுத்தப்பட்டது. இப்போ முதல் கட்டத்திலேயே வந்து நம்ம வந்து ஒரு அஞ்சு வருஷத்துக்குள்ள ஒரு எட்டு கோடி பேர் ரீச் பண்ணணும், கனெக்ஷனை கொடுக்கணும் அப்படின்னு நம்ம ரீச் பண்ணாங்க. அது நம்ம நம்ம எடுத்து நம்ம நம்ம வரையறுத்த காலத்துக்குள்ளேயே வந்து நம்ம நம்மளோட டார்கெட்டை அச்சீவ் பண்ணிட்டோம். அதனால அடுத்த கட்டமா பாத்தீங்கன்னா ஒரு ஒரு கோடி பேருக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க. மறுபடியும் வந்து ஒரு அறுபது லட்சம் பேருக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க. சோ முதல் ஃபேஸ்ல கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒன்பது கோடியே அறுபது லட்சம் பேருக்கு கனெக்ஷன் கொடுத்தாங்க. அப்புறம் இதை வந்து மறுபடியும் இன்னும் நிறைய மக்களுக்கு தேவைப்படுது அப்படிங்கறதுனால ரெண்டாவது அஹ், அடுத்த ஃபேஸ்ல என்ன பண்ணாங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வந்து மறுபடியும் இதை ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸ்டார்ட் பண்ணி ஒரு எழுபத்தஞ்சு எழுபத்தஞ்சு லட்சம் பேருக்கு மறுபடியும் ஆரம்பிச்சு பிளஸ் ஒரு எக்ஸ்டெண்ட் பண்ணி இருபத்தஞ்சுல மறுபடியும் ஒரு ஒரு கோடி பேருக்கு ப்ராசஸ் போயிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட இந்தியாவுல பத்து கோடியே ஐம்பத்தெட்டு லட்சம் பேருக்கு இது வரைக்கும் இந்த கேஸ் கனெக்ஷன் கொடுத்திருக்காங்க. சோ தமிழ்நாட்டுல மட்டும் பார்த்தீங்கன்னா நாற்பது லட்சம் பேருக்கு இந்த கேஸ் கனெக்ஷன் கொடுத்திருக்காங்க. இது முற்றி முற்றிலும் முழுவதுமாக வந்து இலவசமா கொடுக்குறாங்க. அவங்களோட டேட்டாஸ் என்னென்ன கொடுக்கணும்னா ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு, அவங்களோட பேங்க் பாஸ்புக், அவங்களோட போட்டோஸ், இந்த டீடைல்ஸ் மட்டும் வாங்கிட்டு நம்ம வந்து ஹெச்பி கேஸ் கனெக்ஷன் இல்லைன்னா இண்டன் இந்த மாதிரி வந்து <clears throat> Bharat, so இதுல ஏதாவது ஒரு கேஸ் கனெக்ஷன்ல அவங்களோட ஃபார்ம்ஸ் வாங்கி இதை நீங்க வந்து ஆன்லைன்லயும் இல்ல ஆஃப்லைன்ல அவங்களோட ஆபீஸ்க்கே போய் சப்மிட் பண்ண முடியும். இதன் மூலம் வித்தின் ஒன் மந்த்ல வந்து உங்களுக்கு முழுமையா வந்து இதை ஃப்ரீயா நம்ம நம்மளோட கவர்மெண்ட் வந்து free பண்ணி கொடுக்குறாங்க. இதுக்கு வந்து என்ன எலிஜிபிலிட்டின்னு பாத்தீங்கன்னா பதினெட்டு வயசு நிரம்பி இருக்கணும். ஒண்ணு, வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கணும் எஸ்டி எஸ்சி மக்கள் சொல்ல போனா. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இது வரைக்கும் அந்த எல்பிஜி கேஸ் கனெக்ஷன் வீட்டுல இல்லாம இருக்கணும். இந்த மூணு விஷயம் இருந்தாலே நீங்க வந்து எலிஜிபிள், கம்பல்சரி உங்களோட ஃப்ரீ கனெக்ஷன் வாங்கிக்கலாம். சோ இப்போ நம்மளோட பாரத பிரதமர் வந்து இவ்வளவு நல்ல விஷயங்களை செஞ்சுட்டு வராரு, ஆனா வந்து எதுவுமே பண்ணல அப்படிங்கிறாங்க. சோ நம்ம மக்கள் ஒவ்வொருத்தரும் வந்து எல்லாரும் படிச்ச பெருமக்கள், நம்ம நிச்சயமா நிறைய விஷயங்களை படிச்சு தெரிஞ்சுக்கிடுவோம். எவ்வளவோ நம்ம திட்டங்கள் இருக்குங்கிறத எங்களோட விங்ஸ் வந்து இன்னும் அடுத்தடுத்த காணொலிகளை கொடுக்க போகுது. சோ தொடர்ந்து வந்து நாங்க விழிப்படைய செய்யறதா எங்களோட நோக்கமா இருக்கு. நன்றி.